Hi students, I'm Dr. Priya Bala, Alpha Neet Coaching Center. நம்ம பார்த்துட்டு இருக்க கிளாஸ் நரம்பு மண்டலம் மற்றும் கட்டுப்பாடு. அதுல சைனாப்சிஸ் பத்தி பார்க்க போறோம். சைனாப்சிஸ்னா என்ன? ஜங்ஷன் பிட்வீன் டூ நியூரான்ஸ். ஒரு நியூரானுக்கும் அடுத்த நியூரானுக்கும் இடைப்பட்ட இடைவெளி, இதுதான் சைனாப்சிஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது நரம்பு தூண்டல் கடத்தப்படும் போது முன் சைனாப்டிக் நியூரானுக்கும் பின் சைனாப்டிக் நியூரானுக்கும் இடைப்பட்ட இந்த பிளவுக்கு பேரு சைனாப்டிக் பிளவு. இந்த பிளவுக்கு பேரு சைனாப்டிக் பிளவு. முன் சைனாப்டிக் நியூரானுங்கிறது ஆக்சானோட டெர்மினல் எண்ட். இது நீட் கொஸ்டின். முன் சைனாப்டிக் நியூரான் எதை உள்ளடக்கியது? ஆக்சானோட டெர்மினல் எண்ட் முன் சைனாப்டிக் நியூரான். பின் சைனாப்டிக் நியூரான் ரிசீவர் யாரு? யாரு அதை ஏற்கிறாங்க? டென்ட்ரைட்ஸ். டென்ட்ரைட்ஸ். அப்போ ஜங்ஷன் பிட்வீன் டூ நியூரான்ஸ், அதுதான் சைனாப்சிஸ். இந்த சைனாப்சிஸ்ல ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒன்னு மின் சைனாப்சிஸ், எலக்ட்ரிக்கல் சைனாப்சிஸ், இன்னொன்னு வேதி சைனாப்சிஸ், கெமிக்கல் சைனாப்சிஸ். மின் சைனாப்சிஸ் அப்படிங்கிறது ஒரு நியூரானுக்கும் மற்றொரு நியூரானுக்கும் இடைப்பட்ட இந்த இடைவெளிங்கிறது கிடையாது, நோ கேப். முன் சினாப்டிக் நியூரானுக்கும் பின் சினாப்டிக் நியூரானுக்கும் இடைப்பட்ட இடைவெளி ரொம்ப லெஸ்ஸா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப டைட் கான்டாக்டா இருக்கும். அதனால கண்டக்ஷன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். இதுல நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் கிடையாது. இதுல என்ன கிடையாது? நரம்புணர்வு கடத்திகள் கிடையாது. ஆனா வேதி சைனாப்சிஸ்ல முன் சைனாப்டிக் நியூரானுக்கும் பின் சைனாப்டிக் நியூரானுக்கும் கொஞ்சம் இடைவெளி இருக்கும். இந்த இடைவெளி மோர் தென் 2 நானோமீட்டர். இந்த இடைவெளி மோர் தென் 2 நானோமீட்டர். இதுல என்ன இருக்கும்னா நரம்பு உணர்வு கடத்திகள், வேதி உணர்வு கடத்திகள் பிரசன்ட் ஆயிருக்கும். கண்டக்ஷன் ஃபாஸ்டா இருக்கும். இதோட கண்டக்ஷன் எப்படி இருக்கும்னா ஒரே திசையில இருக்கும். இப்போ ரிசீவ் பண்றாங்க, ஆக்சான் ரிசீவ் பண்ணுனா ஆக்சான் வந்து என்ன பண்ணும்? கொண்டு வந்து சிக்னலை கொடுக்கும். டென்ட்ரைட்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்க. திருப்பியும் அந்த டென்ட்ரைட்ஸ் வந்து செல் உடலத்தை நோக்கி அனுப்பும். செல் உடலிலிருந்து யாரு வாங்கிக்குவாங்க? ஆக்சான் வாங்கிக்கும், திருப்பி டென்ட்ரைட்ஸ் கொடுக்கும். இது ஒரே திசையில் இருக்கும். எது? வேதி சைனாப்சிஸ். இது ஒரு நீட் கொஸ்டின். வேதி சைனாப்ஸோட டைரக்ஷன், கடத்தும் திறன் ஒரே திசையில் இருக்குமா, இருபுறமும் திசையில் இருக்குமா? ஒரே திசையில் இருக்கும். ஆனா மின் சைனாப்சிஸ்ல இரு திசையிலுமே இருக்கும். எக்ஸாம்பிள், நம்ம பாடியில ரொம்ப ரேரா தான் பிரசன்ட் ஆயிருக்கும் கார்டியாக் மசில்ஸ். ஆனா யூனி டைரக்ஷன் வேதி சைனாப்சிஸ் மோஸ்ட் ஆஃப் our பாடியில பிரசன்ட் ஆயிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா நரம்பு உணர்வு கடத்துதல், ஏதாவது ஒரு தூண்டுதல் உள்ள வரும்போது கால்சியம் அயனி கால்வாய்கள் ஓப்பன் ஆகி உள்ள யாரு வருவாங்க? கால்சியம் அயனிகள் வரும். இந்த கால்சியம் அயனிகள் யாரு கூட பைண்ட் ஆகும்? இந்த சைனாப்டிக் பையுடன் பைண்ட் ஆகும். இதுக்கு என்ன வேணும் நமக்கு? மைட்டோகாண்ட்ரியால இருந்து ஏடிபி எனர்ஜி ரிலீஸ் ஆகும். இந்த ஏடிபி ஹைட்ரோலைசிஸ் ஆகி நீரார் பகுக்கப்பட்டு ஏடிபி ஆகவும் ஒரு பாஸ்பேட்டாகவும் நியூமரஸ் எனர்ஜி கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி இந்த கால்சியம் அயனி சினாப்டிக் பையிலேருந்து வெளியிடும், எக்ஸாசைட்டோசிஸ், இந்த மெம்பரேன்ல இருந்து வெளியிடப்படும். ஃபுல்லா யாரு வெளியிடுவாங்க? இந்த சினாப்டிக் பையில என்ன இருக்கு? நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் இருக்கு. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்ங்கிறது நரம்பு உணர்வு கடத்திகள், வேதி கடத்தி பொருட்கள். இதுல என்ன இருக்கும்னா அசிட்டைல் கோலைன், காபா அது மாதிரி இருப்பாங்க. இதை யாரு ரிசீவ் பண்ணுவாங்க? டென்ட்ரைட்ஸ்ல இருக்க ஏற்பிகள்.
Sodium channels, potassium channels, sodium potassium உந்தம், அது மாதிரி நிறைய அயனிக் கால்வாய்கள் பிரசன்ட் ஆயிருக்கு. அந்த அயனிக் கால்வாய்கள் இந்த வேதி உணர்வு நரம்புணர்வு கடத்திகளை ரிசீவ் பண்ணி உள்ள டென்ட்ரைட்ஸ்குள்ள கொண்டு வரும். இந்த நரம்புணர்வு கடத்திகள்ல ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து எக்ஸாஸ்டரி, நரம்புணர்வு தூண்டுதலை இன்னும் அதிகமாக தூண்டி விடுதல். இன்னொன்னு இங்கு பெற்று நரம்புணர்வு தூண்டுதலை இன்னும் அதிகமா தடை செய்தல். மொத்தம் ரெண்டு டைப்ஸ் இருக்கு. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சைனாப்சிஸ்னா என்ன? ஜங்ஷன் பிட்வீன் டூ நியூரான்ஸ். முன் சைனாப்டிக் நியூரானுக்கும் பின் சைனாப்டிக் நியூரானுக்கும் இடைப்பட்ட இடைவெளிக்கு பேரு சைனாப்டிக் பிளவு. முன் சைனாப்டிக் நியூரான்ங்கிறது ஆக்சானோட டெர்மினல், பின் சைனாப்டிக் நியூரானுங்கிறது டென்ட்ரைட்ஸ். ரெண்டு டைப்ஸ், மின் சைனாப்சிஸ், வேதி சைனாப்சிஸ். ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். Okay students, thank you so much. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.